Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலவேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலவேளையில் ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசுவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். இந்த காலவேளையில் ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 45ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில், கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும் படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படி அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவையை செவ்வையாக்குவேன். ஆமேன். இந்த வசனத்துல நம்மளுக்கு ஆவியானவர் என்ன கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னா, அபிஷேகம் பண்ணினவர் கோரேஸ். கோரேஸ் பிறக்கும் முன்பாகவே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவரை தீர்க்கதரிசியாக ஏசாயா அவர் தரிசனமா பிறக்கும் முன்பாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த கோரேஸ் ராஜா என்று பேர் வச்சாங்க. அந்த கோரேஸ் ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, ஜாதிகள் கீழ்ப்படுத்துவார். ஜாதிகள் கீழ்ப்படுத்துவேன்னா இன்னைக்கு அந்த கோரேஸ் ராஜாவோட அபிஷேகம் நம்மளுக்கும் வேணும். ஏன்னா எத்தனை எதிர்ப்புகள் எத்தனை காரியம் வந்தாலும் அந்த ராஜா இந்த ஆலயத்தை கட்டி முடிப்பேன் அப்படின்னு என்று சொல்லி உறுதியா நின்னாராம். அந்த மாதிரி இந்த காலவேளையிலையும் நம்மளுக்கும் ஆவியானவர் சொல்லுகிறது, ராஜாக்களுக்கு இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படி உங்களுக்கு அந்த அபிஷேகத்தை தருகிறார். கோரேஸ் ராஜாக்கு வச்ச அபிஷேகம், அந்த அபிஷேகத்துக்கு மேல பல மடங்குல நம்மளுக்கு இந்த காலவேளையில அபிஷேகம் தருகிறார். அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள நம்ம தகுதியாகணும். அவரோட கிருபையை பெற்றுக்கொள்ள நம்ம தகுதியாகணும். அவரோட அபிஷேகம் விலையேற பெற்ற அபிஷேகங்க. அந்த அபிஷேகம் எப்படி தெரியுமா இருக்கும்? பூட்டப்பட்ட கதவா இருக்கிற மாதிரி இருந்தா கூட கர்த்தர் அந்த வாசலை திறந்து வைப்பாருங்க. எந்த சூழ்நிலை முடியாதுன்னாலும் கர்த்தர் முடிய வைத்து காட்டுவாருங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபத்திற்கெல்லாம் பரத்துல இருந்து ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுப்பாரு. அபிஷேகம் இருந்தால் ஒரு மகன் ஒரு நுகத்தடியை முறிக்கக்கூடிய அந்த வல்லமை பெற்றுக்கொள்ள முடியுமா? கர்த்தர் இந்த காலவேளையில உங்களுக்குள்ள அந்த அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, எங்கெல்லாம் நீங்க இது பண்ணி கஷ்டப்பட்டு சூழ்நிலையில இருக்கும்போது கர்த்தர் சொல்றார், பயப்படாத பயப்படாத, நான் உன் வலது கையை பிடிச்சிருக்கேன், இறுக பிடிச்சிருக்கேன், எழும்பு. கர்த்தர் சொல்கிறார், நீ எழும்பு மகனே, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், உன்னோட கோணலான பாதை அத்தனை நான் செவ்வையாக்கி தருகிறேன். எந்த கரடு முரடான பாதையா இருந்தாலும் நான் உனக்கு முன்பாக போறேன், என் சமூகம் எனக்கு உனக்கு முன்பாக கடந்து செல்லுனா. நான் என்று சொல்றதற்கு நான் இல்லைங்க, கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போவேன்னு சொல்லிட்டு இருக்கார். அருமையான சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையில இந்த பாதை இப்படி இருக்கே, இந்த வழி எனக்கு கரடு முரடா இருக்கே, இந்த வேலையில இவ்வளவு ஒரு பழுது எனக்கு வேதனையா இருக்கே, எனக்கு தாங்க முடியாத சூழ்நிலைகள் ஓடிக்கொண்டு இருக்கே, எனக்கு முள்ளாக கொடுக்கப்பட்டு இருக்குதே, கஷ்டமா இருக்கே, இந்த பாரமான சுமைகளை நான் சுமந்து கொண்டு போகிறேனே, எனக்கு பாதையே இல்லையே என்று சொல்றீங்களா?
கர்த்தர் இந்த காலவேளையில கோரேஸ் ராஜாக்காக அவர் முன்பாக சென்று கோணலான பாதையை செவ்வையாக்கி கொடுத்தார் என்றால், இந்த காலை வேளையில் ஏசப்பா நம்மளுக்காக இறங்கி வந்து உங்களோட எல்லா காரியத்திலையும் செவ்வையாக்கி கொடுக்க போறவர் இந்த காலை வேளையில பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசப்பா இந்த காலை வேளையில தகப்பனே ராஜா அப்பா நீங்க ஒவ்வொருத்தருக்கும் முன்பாக கடந்து சென்று தகப்பனே எல்லா கோணலான காரியங்களும் எல்லா கோணலான சூழ்நிலைகளும் நீங்க சரி பண்ணி கொடுக்க போற கிருபைகளுக்காக உமக்கு துதி கன மகிமைகள்லாம் செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் சிறுகணும், நீங்க பெருகணும் டாடி. அருமையான சகோதர சகோதரிகள் குடும்பங்களை நீங்க பிளஸ் பண்ணி ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.